ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும்னு சமாரியா ஸ்திரீ கிட்ட சொன்னதாக சொன்னீங்க இல்லையா? அதே வசனத்துல நான் இப்ப கோட் பண்ணி காமிச்சிட்டேன். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த தேவனை அவரை தொழுது கொள்ள வேண்டும்னு இன்னொருத்தரை பத்தி சொல்றாரு சமாரியா ஸ்திரீ கிட்ட. அந்த யார் அவர்? அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல. நீ எல்லாம் வசனத்தை எடுத்து வந்து உருட்டிட்டு வர.
சூடு சொரணை
நீ எங்க சுத்தி எங்க வந்தாலும் சரி, புரியுதா? நீ நிக்கவே முடியாது. நீ வந்து ரேண்டமா ஒரு வசனத்தை பைபிள்ல இருந்து எடு, நான் உன்னோட கோட்பாட அந்த இடத்துல நின்னு உடைச்சு காமிக்கிறேன். நீ ரேண்டமா ஒரு வசனத்தை பைபிள்ல இருந்து எடுத்துட்டு வந்து பாருப்பா இதுல வந்து
எதுக்கு mute போடுறீங்க?
சரி சரி, அதெல்லாம் விடுங்க.
ஒருத்துவம் தான் இருக்குது.
பிசிங்கிற
யோவான் 1:2 பதில் சொல்றாரா இல்லையா?
அப்போலோ போடுறீங்க, பி தான் போடுறீங்களா?
அது சொல்ல மாட்டேன் அப்படிங்க. அது சொல்ல மாட்டேன் அப்படிங்க.
எதுக்கு mute போடுறீங்க?
அதுக்கு முதல்ல பதில் வாங்க அவர்கிட்ட இருந்து.
ஏன் mute போடுறீங்க?
அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு போக சொல்லுங்க.
அது பதில் சொல்ல முடியாதுங்க.
போடுறது எந்த லூசு?
அப்படி இருந்தாதான் சொல்ல முடியும். அதுதாங்க இத்தனை ஒரு மணி நேரத்துக்கு மேல கேட்டு இருக்கிறோம்.
எந்த லூசு?
உருட்டுறதை தவிர வேற ஏதாவது இருந்தாலும் தெரிஞ்சுதா?
இல்ல பிஎஸ்சிங்கிறீங்க அப்போலோ
விடுங்க விடுங்க
உருட்டுறதை தவிர வேற ஏதாவது இருந்தாலும் தெரிஞ்சுதா?
இல்ல பிஎஸ்சிங்கிறீங்க அப்போலோ.
விடுங்க விடுங்க விடுங்க.
நீ பேசிட்டேன்னு தெரியும்.
நிக்கில் பிரதர் mute போடாதீங்க, விடுங்க அவரை பேச விடுங்க.